எல்லா எல்லாத்துக்கும் எது எதுக்கோ பேட்டன் ரைடு வாங்குறாங்க நெல்லுக்கு வாங்க முடியாது ஏன் சொல்லுங்க காலங்காலமா வரலாறவே வந்துகிட்டு இருக்கீங்க ஒரு காலத்துல நிலம் வச்சிருந்தவன் பணக்காரன் இப்ப நிலம் வச்சிருக்கிறவன் ஏழை அல்லது கஷ்டப்படுறவன் காவயத்து கஞ்சி கூட வழி இல்லாதவனுக்கு எதுக்கு பொண்ணு கொடுக்கறது அப்படின்னு பேசுவோம் பணக்காரராக பாதுகாவலராக செல்வந்தராக செழிப்பானவர்களாக உழவர்கள் இருந்தார்கள் ஏன் இவ்வளவு தூரம் பெருமைப்படுத்தணுங்க உலகத்திலேயே எந்த தானியத்தையும் பெருமைப்படுத்தாத அளவுக்கு நெல்லை பெருமைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன தண்ணி மட்டும் பூமியில இருக்காது ஆவியா மாறி காணா போற அந்த தண்ணியை நம்பி தாங்க பூமியில இருக்கிற அவ்வளவு உசுரும் வாழறங்குது உலகத்தில் எது எதற்கோ விழா எடுக்கிறார்கள் யார் யாருக்கோ விழா எடுக்கிறார்கள் ஒரு தானியத்திற்காக விழா எடுப்பது என்பது தமிழ்நாட்டில் மிக நீண்ட காலத்திற்கு பிறகு வரலாற்று காலத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் என்று தெரியவில்லை வரலாறு துவங்கி அந்த நெல் தானியம் நெல்லுக்காக மட்டுமே ஒரு விழா சமீபமாக ஒரு பதினாறு பதினேழு ஆண்டுகளாக நம்மாழ்வார் என்று ஒருவர் எழும்பி இயற்கை என்ற ஒரு சொல்லை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தி அதன் பிறகு இந்த விழா துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது எந்த தானியத்துக்கும் இல்லாத சிறப்பு எந்த தானியத்துக்காவது விழா எடுக்கிறாங்களா நெல்லுக்கு தான் எடுக்கிறாங்க அப்படி நெல்லுல என்னதான் அதிசயம் இருக்கிறது பதினாறு செல்வங்களில் ஒன்றாக நெல் என்ற தானியம் சேர்க்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே நம்ம பேசி இருக்கிறோம் நெல்லை கண்டுபிடித்தவன் நெல்லையப்பன் நெல்லை விதைத்த இடத்திற்கு திருத்தலிச்சேரி என்று பெயர் நெல்லுக்கு வேலி கட்டி காப்பாற்றிய இடத்திற்கு திருநெல்வேலி என்று பெயர் இது போல எந்த தானியத்திற்கும் வரலாறு என்று ஒன்று இல்லை அந்த நெல்லை கண்டுபிடித்தவன் உழவனோ கடவுளோ யாரவனாலும் இருக்கட்டும் ஆனா நெல்லுங்கிற ஒண்ணு கண்டுபிடிக்கப்பட்டதா ஒரு வரலாறு இருக்கு உலகத்திலேயே இந்த நெல்லு தமிழ்நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்டதா ஒரு வரலாறு இருக்கு அந்த நெல்லுக்கு நெல்லு கண்டுபிடிச்சது எப்பன்னு தெரியல இன்னமும் அந்த நெல்லை கண்டுபிடிச்சவன் நெல்லை விதைச்சவன நெல்லுக்கு வேலி கட்டி காப்பாத்தினவன் பேர்ல அந்த வேலி கட்டி காப்பாத்த இடத்துக்கு பேர் இருக்கு திருநெல்வேலின்னு அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற இறைவனுக்கு நெல்லை மனிதனா என்னன்னு தெரியாது விழா இருக்கோம் இறைவன் நெல்லை விதைத்தீல இறைவன் வெள்ளுக்கு வேலி கட்டியல எத்தனை ஆயிரம் வருஷம் தெரியல மனிதன கடவுளா கும்பிட்டோமா இல்ல கடவுள் மனிதனா மாறி விதைச்சாரான் தெரியல ஆனா இன்னும் விழா நடந்துகிட்டு இருக்கு எல்லா எல்லாத்துக்கும் எதற்கோ பேட்டன் ரைடு வாங்குறாங்க நெல்லுக்கு வாங்க முடியாது ஏன் சொல்லுங்க காலங்காலமா வரலாறவே இருக்கீங்க அந்த நெல்லுக்கு பல நூறு ஆயிரம் ஆண்டுகள் கழித்து ஒரு பதினாறு வருஷமா விழா எடுத்துட்டு இருக்கோம் வேற எதுக்கும் எடுக்கல தமிழ்நாட்டிலே உலகத்தில் வேற எங்கேயும் எடுக்கல ஒரு காலத்தில் உழைத்து களைத்த மனிதர்கள் பொழுதுபோக்குவதற்காக ஆட்டம் பாட்டம் கூத்து எல்லாம் நடக்கும் அறுவடை முடிந்த பிறகு அவர்களை நாம் பெருமைப்படுத்துவோம் ஒரு காலத்தில் பணக்காரராக பாதுகாவலராக செல்வந்தராக செழிப்பானவர்களாக உழவர்கள் இருந்தார்கள் காவத்துக்கு கஞ்சி கூட வழி இல்லாதவனுக்கு எதுக்கு பொண்ணு கொடுக்கறது அப்படின்னு பேசுவோம் மிராசுதார் பட்டாதார் ஜமீன்தார் பிரபுக்கள் நிலம் யாரெல்லாம் நிறைய வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் பணக்காரங்க ஒரு காலத்துல இப்போ நிலம் யாரெல்லாம் நிறைய வச்சிருக்கானோ அவெல்லாம் ஐயோ பாவம் எதனால இந்த அடிப்படை மாறுச்சு ஒரு காலத்துல நிலம் வச்சிருந்தவங்க பணக்காரன் இப்ப நிலம் வச்சிருக்கிறவங்க ஏழை அல்லது கஷ்டப்படுறவன் இப்ப நிலம் வச்சிருக்கா வேற யாரையோ அண்டி காலம் தள்ள வேண்டியதா இருக்கு இந்த நிலம் வச்சிருக்கிறவங்க தமிழர்கள் தமிழர்கள் இப்படி வந்துடலாம் தமிழர்கள் மிக பெரும்பான்மையாக செஞ்ச ஒரு தானியம் நெல் நெல்லை பத்தி நான் நிறைய பேசிட்டேன் உங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த நெல்லை ஏன் இவ்வளவு தூரம் பெருமைப்படுத்தணுங்க உலகத்திலேயே எந்த தானியத்தையும் பெருமைப்படுத்தாத அளவுக்கு நெல்லை பெருமைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன மழை இன்னமும் உலக விஞ்ஞானிகள் வந்து மழையை உருவாக்க முடியும்னு இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை நீர் பூமில எப்படி உருவாச்சுன்னு யாருக்கும் தெரியல நீருங்கிறது கட்சிட்டு தெரியும் நீர் எப்படி யாருக்கும் தெரியல பூமியில நீர் உருவாயிருக்கு இந்த நீரை எப்படி பூமியில உருவாக்குறதுன்னு விஞ்ஞானிகளுக்கு தெரியல இந்த நீரை பூமியில எப்படி உருவாக்குவது என்று இன்னும் விஞ்ஞானிகளுக்கு தெரியவில்லை இன்னமும் நம்ம விவசாயத்துக்கு தண்ணி இல்லாம விவசாயம் பண்ண முடியுமா ரசாயன உரம் போடுறோம் சொட்டு நீர் பாசனம் வைக்கிறோம் அல்லது ஆற்று பாசனம் பண்றோம் எப்படியோ பண்றோம் தண்ணீர் இல்லாம விவசாயம் பண்ண முடியாது உணவை உற்பத்தி பண்றதுக்கும் தண்ணீர் வேணும் உணவாகவும் தண்ணீர் வேணும் தண்ணீர் பூமியில் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு மூணாவது உலகப்போர் தண்ணிக்காக வரும் அப்படின்னு சொல்றாங்க இந்த தண்ணீரை பூமியில உருவாக்க முடியும்னு முத முதல்ல யார் கண்டுபிடிச்சான்னு தெரியுமா யாருக்காவது தெரியுமா நம்ம பேரே நம்மளுக்கு நிறைய நேரத்தில் தெரியறது இல்லை யாராவது கூப்பிட்டாதான் பேரே ஞாபகத்துக்கு வருது அந்த மாதிரி இருக்கும் நம்ம என்ன சாப்பிட்றோம் அதோட பயன் என்ன நம்ம சாப்பிட்றது என்ன செய்யும் நம்மள எதுவுமே தெரியறதே இல்லை சாப்பிட்டுட்டே இருப்போம் இந்த மாதிரி நிறைய அறிவியல் உண்மைகளை நாம் இழந்து விட்டோம் நீரை முத முதல்ல உருவாக்குனது யார் தெரியுமா ஆற்றை நம்பி வேளாண்மை செய்த பொழுது பூமியிலிருந்து நீரை எடுத்து வேளாண்மை செய்த பொழுது நீரை எங்கிருந்து நீரை எங்கிருந்து பூமிக்கு கொண்டு வர வேண்டும் எப்படி கொண்டு வர வேண்டும் நீரை பூமிக்கு எங்கிருந்து கொண்டு வர வேண்டும் எப்படி கொண்டு வர வேண்டும் எப்படி நீரை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு யோசிச்ச ஒரு கூட்டம் இருந்தது அவங்க நீரை கொண்டு வந்தாங்க இப்பவும் இப்பவும் புரிஞ்சுக்கோங்க நீர் வந்து பனிக்கட்டியா இருக்கும் அப்புறம் தண்ணீரா இருக்கும் ஆவியா மாதிரி காண போய்டும் இந்த தண்ணீரை பூமியில் நிறுத்துறதுக்கே அறிவு வேணும் ஏன்னா எப்போ எப்பெல்லாம் நூறு டிகிரிக்கு மேலே அதிகமாகுதோ சூடு அதிகமாகுதோ அப்போல்லாம் தண் பூமியில் தண்ணி காண போயிடும் மண் இருக்கும் சூரியன் இருக்கும் காற்று இருக்கும் எல்லாம் இருக்கும் தண்ணி மட்டும் பூமியில் இருக்காது ஆவியா மாதிரி காணா போற அந்த தண்ணியை நம்பிதாங்க பூமியில் இருக்கிற அவ்வளவு உசுரும் வாழறங்குது